எடப்பாடியே டுபாக ஒரு டெட் பாடினு சொல்லிட்டேன் அப்புறம் உதயகுமார் நீ என்ன காலைல செருப்படா சுத்தனவு தானே நீ அசம்பிளியில் யோ உதயகுமார பூச்சிகாரா போய் சொல்லி எடப்பாடி கிட்ட இல்ல எடப்பாடியும் பாப்பா எடப்பாடின்னு சொல்றேன் எங்க அண்ணன் ஏவா வெளிட்டு நீ பேச தயாரா மடம் திறந்த வெள்ளம் போல் குற்றால அருவி போல் வற்றாத ஜீவநதி போல் ஓயாத நதி போல் சுனாமி அலை போல் பேசக்கூடியவர் நற்றவள் அருவியாய் சிறந்த பேச்சாளர் சொல்லேர் உழவர் அண்ணன் ஏவா வேலு சவால் விட்டுருக்காரு எடப்பாடிக்கு நீ எங்க மேடப்பட்டால் நான் வரேன் நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா நான் உதயநிதி அப்புறமா முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர்னவோ ஒரு மிகப்பெரிய தலைவர் என்ன சொல்கிறது அவருனவோ எம்ஜிஆர் அவருனவோ ஜெயலலிதான்னு அவருக்கு அவரு தன்னை பில்டப் பண்ணிக்கிறார் நான் கிளை செயலாளராக இருந்து வந்தவன் நான் உழைச்சி வந்தவன் அப்படின்னு நம்ம தளபதி பார்த்த அவர் வீரவசனாக தான் பேசுகிறார் சசிகலா காலில் ஊர்ந்து போய் உளுந்து கூவாத்தூரில் என்ன சொல்கிறது கூவாத்தூரில் சசிகலா காலில் போய் சாஸ்டாங்கமாக உளுந்து நலிஞ்சு போய் ஊர்ந்து போய் கற்பாம்பூச்சி மாதிரி போய் சசிகலா காலை கெட்டே பிடிச்சுக்கிண சின்னம்மா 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 நீதான் அம்மா அம்மான்னு சொல்லி சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்லாம் தளபதி பற்றி பேசுகிறதுக்கு யோகதே கிடையாது என்ன சொல்கிறது இவரு எடப்பாடியார் ஆமாம் அந்த எடப்பாடி டெட் பாடி ஜட்டி பனின்னு அந்த எடப்பாடி இப்படி தான் பேசும் நான் நீ தளபதி நீ ஈக்குவல் எடப்பாடி என்னோடு ஒரே மாடியில் பேச தயாரா என் சவாலை ஏற்றுக்க தயாரா மேடை போட்டு கூப்பிடுங்க நான் வரேன் நான் பேசுகிறேன் அவ்வளோ பெரிய நீ அதனால தான் எங்கள் நாளைய தமிழகம் மாண்புகள் அண்ணன் துணை முதல்வர் எங்கள் எதிர்கால மன்னன் உதயநிதி ஸ்டாலின் நான் நீ மேடை போடு நான் வரேன் எங்கிட்ட முதல்ல பேசு உன் சவால் நான் ஏற்றுக்கிறேன் நான் வரேன் என்னுடைய கேள்விக்கு நீ பதில் சொல்லு ஆனால் உதயநிதி சவால் விட்டார் அங்கே ஒருத்தன் மதுரையில் உதயகுமார்னு ஆமாம் தாடி வச்சுன்னு பிச்சைக்கார மாதிரியே இருப்பான் நான் கூட நாலு நாளைக்கு முன்னா உன் கூகுள் பே நம்பர் அனுப்புகிறேன் ஐம்பது ரூபா போடுறேன் சேவிங் பண்ணிக்கோண்ணே உடனே அவரு ஆ எடப்பாடியா இருக்குது உதயநிதி கூப்பிட்றாரு நான் வரேன் சொல்லு வரேன் நான் வரேன் எங்கே வரணும் சொல்லு நீங்கள் மேடை போடுங்க நாங்கள் வரோம் ஏய் எடப்பாடியே டுபாக்கு ஒரு டெட் பாடினு சொல்லிட்டுன்னா அப்புறம் உதயகுமார் நீ என்ன காலைல செருப்போட சுற்றணும் தானே நீ அசம்பளியில் என்ன நீங்கள் எல்லாம் டம்மி பீஸு பூராமே எல்லாமே சப்ப இப்போ நான் என்ன சொல்கிறேன் தளபதி போடுற மேடைக்கு எடப்பாடி நான் வரான்ற என்ன அத்து அந்தால் உதயகுமார் உலக திரை அந்தால் நான் வராண்டர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்கே கூப்பிடு நான் வராண்டார் எங்கள் அண்ணன் உதயெல்லாம் ப்ரஸன்ஸ் ஆஃப் மைண்டில் பேசக்கூடியவர் இப்போ நான் என்ன சொல்கிறேன் அவங்க எல்லாருக்குமே இப்போ மாண்புக்கு தமிழகத்தினுடைய பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் கழகத்தின் முன்னணி தலைவர் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம் வாழும் கர்ணன் கல்லணை கட்டிய கரிகாலனாக இன்றைக்கு தலைவர் தளபதி சிம்மாசனத்தில் வீட்டிருக்கிற மாண்பு பிக அண்ணன் ஏவா வேலு நேற்றைக்கு சொல்லியிருக்கார் தலைவர் தளபதி இருக்கட்டும் எங்கள் துணை முதல்வர் வாலிப கலைஞர் மாண்பு உதயநிதி ஸ்டாலின் இருக்கட்டும் நான் வரேன் எடப்பாடி டெட்பாடி டெட்பாடியே எங்கள் அண்ணன் ஏவா வேலு மாண்பு அண்ணன் ஏவா வேலு அருணையன் செல்வம் அண்ணன் யாவா வேலு நான் வர முதல்ல நீ எனக்கு பதில் சொல்ல அப்புறமா மாண்புக்கு துணை முதல்வர் உதயநிதி தலைவர் தளபதி முதல்ல எனக்கு பதில் சொல்லு போடுற நான் அண்ணன் ஏவா நான் எடப்பாடிக்கு சொல்றேன் யோ பூச்சிகாரா போய் சொல்லு எடப்பாடி கிட்ட எடப்பாடியும் எடப்பாடியும் எங்க அண்ணன் ஏவா வேல்ட்டு நீ பேச தயாரா நீ போடுற மேடைக்கு அவர் வரார் இல்ல எங்கள் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் அருணை மாநகரத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து எண்ணற்ற வாக்கு எளித்தா கெட்டிபெற திருவண்ணாமலை நகரத்தில் மேடை போடுறார் நீ வர தயாரா எங்கள் அண்ணன் ஏவா வேலுனுடைய வேலுனுடைய கேள்விக்கு நீ எடப்பாடி முதல்ல பதில் சொல்லியா மடந்திறந்த வெள்ளம் போல் குற்றால அருவி போல் வற்றாத ஜீவநதி போல் ஓயாத நதி போல் சுனாமி ஆகி அலை போல் பேசக்கூடியவர் நற்றமிழ் அருவியாய் சிறந்த பேச்சாளர் சொல்லேர் உழவர் அண்ணன் ஏவா வேலு அவர் சவால் விட்டுருக்கார் எடப்பாடிக்கு நீ எங்கே போட்டால் நான் வரேன் நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா அண்ணன் உதயநிதி அப்புறமா முதல்வர் எனவே எடப்பாடி எங்கள் ஆறு உயிரண்ணன் அருணியன் செல்வம் கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் அண்ணன் ஏவா வேலு சவாலை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நீ பதில் சொல்ல தயாருன்னு முதல்ல சொல்லு அப்புறமா நீ முதலமைச்சர் வரேன்னு சொல்கிறேன் நீங்களாம் டம்மி பீஸ் ஆகி இப்போ சொல்கிறேன் எங்கள் அண்ணன் அருணையன் செல்வம் மாண்புகண்ணன் வேலு கூப்பிட்றார் நீ வர தயாரா அவரோடு விவாதம் செய்ய தயாரா எடப்பாடி பதில் சொல்ல எடப்பாடி